நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது எடப்பாடி பழனிசாமி அரசுக்கு ஆதரவாக வாக்களிக்க கூவத்தூர் சொகுசு விடுதியில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை என்று முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சரும் அதிமுக அம்மா அணி எம்எல்ஏவுமான தோப்பு வெங்கடாச்சலம் தனது ஆதரவாளர்கள் கூட்டத்தை ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நேற்று மாலை நடத்தினார். கூட்டத்தில் பேசிய தோப்பு வெங்கடாச்சலம், நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசுக்கு ஆதரவளித்தால் தனக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்படும் என்று கூவத்தூர் சொகுசு விடுதியில் அழைப்பு விடுக்கப்பட்டதாக கூறினார். ஆனால் அதனை நிராகரித்த தாம் பெருந்துறையில் எய்ம்ஸ் மருத்துவமனையை அமைக்க வேண்டும் என்பது உட்பட மக்கள் நலனை முன்னிறுத்தும் 3 கோரிக்கைகளை முன்வைத்ததாக கூறினார். ஆனால் அந்த 3 கோரிக்கைகளும் தற்போது வரை நிறைவேற்றப்படவில்லை என்று தோப்பு வெங்கடாச்சலம் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார்.
தமிழ் நாட்டுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் வாழ்ந்து.
நமது கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர், நமது கொங்கு மண்டலத்திற்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவார், நமது கொங்கு மண்டல பகுதியான பெருந்துறைக்கு கொடிவேரி கூட்டுக்குடி திட்டத்தை கொடுப்பார், நமது 4 வழிச்சாலையிலே பாலத்தை அமைத்துக் கொடுப்பார், நீண்ட காலமாக விவசாயிகள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கட்டாயம் இவர் நிறைவேற்றி தருவார் என்கிற நம்பிக்கையோடு நாம் அவருக்கு வாக்களித்தோம். இன்னும் நம்புகிறோம், நாளையும் நம்புகிறோம். கட்டாயமாக நீங்கள் இந்த திட்டத்தை தாருங்கள், இந்த திட்டத்தை தாருங்கள். எந்த விதமான மாற்று கோரிக்கையும் நாங்கள் உங்களிடத்தில் வைக்கப் போவதில்லை.